உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மற்றுமொரு உங்களின் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று எங்களுடன் இணைந்து இருக்கின்றார் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் இரத்த மாற்று வைத்திய நிபுணர் டாக்டர் நிஷாந்தினி டிஷாந்தன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பல்வேறுபட்ட வைத்திய தேவைகளுக்காக மனித குருதி உதிரம் இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது. குருதி கொடையளிப்பது ஒரு பெருந்தன்மையான விடயமாக வைத்திய சமூகத்தினால் கருதப்படுகின்றது. குருதி வழங்கும் ஒருவருக்கு இருக்க வேண்டிய அடிப்படை தகமைகள் என்ன என்பது பற்றி விளக்க முடியுமா டாக்டர்?
சாதாரணமாக நாங்கள் ஒரு ஆரோக்கியமான நபர் குருதி வழங்கலாம் என்று கூறினாலும் அடிப்படை தகமைகள் சிலவற்றை நாங்கள் பார்க்கிறோம். பதினெட்டு வயதிலிருந்து அறுபது வயதிற்குட்பட்டவர்கள் குருதி வழங்க முடியும். ஆரோக்கியமான நிலைமை எனும் போது நாங்கள் எந்த விதமான தொடர்ச்சியான மருந்துகளும் பாவிக்காத அல்லது நீண்டகால நோய்களுக்காக மருந்துகள் பாவிக்காத ஒரு நபராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது பாலியல் சம்பந்தமான நோய்களுக்கு ஆட்படக்கூடிய பழக்க வழக்கங்கள் அற்றவராக இருக்க வேண்டும். இன்னும் ஹீமோகுளோபின் லெவல் பன்னிரெண்டு கிராம் பெர் டெசிலீட்டர் என்ற அந்த அளவை தாண்டிய நிலையில் இருக்க வேண்டும். அதாவது அனீமியா என்கின்ற குருதிச்சோகை என்கின்ற நிலைமை அற்ற ஒருவராக இருக்க வேண்டும். இதை தாண்டி நாங்கள் இன்னமும் பல நோய்கள் சம்பந்தமான ஸ்க்ரீனிங், அதாவது பல நோய்கள் இருக்கிறதா என்பதை பரிசோதித்த பின்னரே நாங்கள் குருதியை எடுக்கின்றோம். ஆனால் இந்த அடிப்படையான தகமைகள் இருக்க வேண்டும். அது மட்டுமில்லாது ஐம்பது கிலோவிற்கு மேற் மேற்பட்ட ஒரு நபராக இருக்க வேண்டும்.
ஆம், இவ்வாறான குருதியை கொடையாக வழங்கும் ஒரு தகமையான மனிதர் மனிதர் குருதியை வழங்கும் பொழுது அதனால் ஏற்படுகின்ற நன்மைகள் மற்றும் பாதிப்புகள் பற்றி விளக்க முடியுமா?
குருதி கொடையாளர் ஒருவர் எங்களுக்கு குருதி வழங்குவதற்காக வருகின்ற சந்தர்ப்பங்களில் அவர்கள் பொதுவாக கேட்கின்ற வினாக்களில் ஒன்று இது. குருதி வழங்குவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பற்றி பல பேர் பல கருத்துக்களை நினைக்கிறார்கள், தெரிவிக்கிறார்கள். ஆனால் நாங்கள் நன்மைகளை யோசித்து பார்ப்போம் என்றால் உளவியல் சார்ந்த நன்மைகள் மிக அதிகமாக காணப்படுகின்றன. ஒரு ஒரு திருப்தி, உளவியல் சம்பந்தமான நான் ஒருவருக்கு உதவி செய்தேன் என்கின்ற ஒரு மனநிலை, ஸ்ட்ரெஸ் ரிலீஃப். சில ஆய்வுகள் இந்த குருதி வழங்குபவர்களுக்கு இடையே மன இருதயம் சம்பந்தமான நோய்கள் குறைகின்றதாகவும் கூறப்படுகின்றன. இருந்தாலும் இன்னும் பல ஆய்வுகள் தேவைப்படுகின்றன. நாங்கள் நன்மைகள் என்று பார்க்கும்போது பொதுவாக உளவியல் சம்பந்தமான ஆரோக்கியம் ஒருவருக்கு கிடைக்கும், சமுதாய பொறுப்பு ஏற்படும். குருதி தொடர்ச்சியாக குருதி வழங்குவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளில் ஒன்று, சாதாரணமாக நான்கு மாதங்களுக்கு ஒரு தடவை ஒருவர் வந்து குருதியை வழங்கும் போது நாங்கள் அவருடைய இரத்த அமுக்கத்தை, அதாவது பிளட் ப்ரெஷரை பா பார்க்கிறோம், அவருடைய ஹீமோகுளோபின் லெவல் பார்க்கிறோம். அது தவிர சில தொற்று நோய்களுக்கான பரிசோதனைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்றது. ஆகவே ஒரு தொடர்ச்சியான கிளினிக்கல் செக்கப், அதாவது வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படும் ஒரு நபராக அந்த நபர் இருக்கிறார். அதுவும் குருதி தொடர்ச்சியாக வழங்குவதால் ஏற்படும் ஒரு நன்மைகள் ஒன்று. எமது சமுதாயத்தில் குருதி வழங்குவதால் ஏற்படும் தீமைகள் அல்லது பாதிப்புகள் பற்றி பல பேர் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஆனால் ஒரு ஆரோக்கியமான நபர் ஒரு தடவை குருதி வழங்கும் பொழுது நாங்கள் ஒரு கிராம் ஹீமோகுளோபின் குறைபாடு ஏற்பட சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் அது சாதாரணமாக ஒருவர் எல்லா வகையான போசணை சத்துக்களையும் சேர்ந்த உணவுகளை உண்ணும்போது குறிப்பிட்ட சில நாட்களுக்குள்ளேயே அவர் அதற்குரிய நார்மல் சாதாரண ஹீமோகுளோபின் லெவலை நிலைமையை அடைய முடியும். ஆகவே அது தவிர இம் உடனடியாக குருதி வழங்குவதன வழங்கு வழங்கிய உடனே ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சிலது சிலவை சில உள்ளன. ஆனால் அது மிக குறைந்த அளவிலே, அதாவது ஒரு வீதம் அல்லது ஐந்து வீதத்துக்கு குறைந்த அளவிலேயே நாங்கள் காணக்கூடியதாகின்றது. மயக்கம் அடைதல் போன்ற சில தீமைகள் ஏற்படலாம். அது அதை தவிர்ப்பதற்குரிய சகல நடவடிக்கைகளும் நாங்கள் குருதி சேகரிக்கும் நேரங்களில் அதற்குரிய தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு குருதி கொடையாளர்களை நாங்கள் பரிசோதிக்கும் போது அவர் எந்தளவு தூரம் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்பதை பார்த்து குருதி சேகரிக்கிறோம். ஆகவே அதற்குரிய பாதிப்புகள், அப்படியான பாதிப்புகள் வருவதற்கான சந்தர்ப்பங்கள் மிக மிக குறைவு என்றே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆம், குருதி வழங்குவதால் ஏற்படும் தீமைகள் உண்மையில் தீமைகளே அல்ல, அது ஒரு தற்காலிகமான சிறிய உடற்சோர்வுகள் போன்ற புறக்கணிக்கத்தக்க அளவான தீமைகளே ஏற்படுகின்றன. ஆகவே குருதி வழங்குவது நூறு வீதம் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு விடயமே. இந்த குருதி கொடையாளர்கள் எவ்வளவு காலத்துக்கு ஒரு முறை குருதியை கொடையாக வழங்க முடியும்?
குருதி வழங்கும் ஒரு நபர் ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கு ஒரு தடவை குருதியை வழங்க முடியும். அதாவது நூற்றி இருபது நாட்களுக்கு ஒரு தடவை குருதியை வழங்க முடியும். அது சாதாரணமாக எமது உடலில் உள்ள இரத்த சிவப்பு குருதி அணுக்களினுடைய வாழ்நாள் காலமாகும். ஆனால் நாங்கள் சாதாரணமாக குருதி சேகரிப்பதை தவிர சில குருதியில் உள்ள சில பகுதிகளை மட்டும், உதாரணமாக குருதி சிறுதட்டுக்கள் மட்டும் சேகரிக்கும் ஒரு முறை அல்லது அதை குருதி சிறுதட்டுக்கள் மட்டும் வழங்குகின்ற குருதி கொடையாளர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு வாரங்களுக்கு ஒரு தடவை அதை வழங்க முடியும்.
ஒரு குருதி கொடையாளர் குருதியை வழங்கும் பொழுது தன்னுடைய உடம்பிலிருந்து எவ்வளவு இரத்தம் தான் கொடையாக வழங்குகிறேன் என்பதை அறிந்து கொள்வதற்கு ஏதாவது வழிகள் இருக்கின்றதா?
நாங்கள் பொதுவாக ஒருவருடைய குருதியிலிருந்து மொத்த குருதி அளவிலிருந்து பத்து தொடக்கம் பதிமூன்று வீதமான இரத்தத்தை நாங்கள் சேகரிக்கிறோம். ஒருவருடைய மொத்த குருதியின் அளவு சாதாரணமாக எழுபது எம்எல் பெர் கிலோகிராம், அதாவது வந்து அவருடைய உடல் நிறையின் எழுபது எம்எல் என்று கணக்கிடப்படுகின்றது. அதில் பத்து வீதம், பத்திலிருந்து பதிமூன்று வீதம் நாங்கள் சேகரிக்கிறோம். உதாரணமாக ஒருவர் ஐந்து லிட்டர் இரத்தத்தை கொண்டிருப்பாராயின் அவரிடமிருந்து நாங்கள் ஐநூறு எம்எல் பிளட்டை சேகரிக்கிறோம்.
வைத்தியர் அவர்கள் கூறியது போல நம் உடம்பில் இருக்கும் குருதியிலிருந்து வரும் பத்து வீதமான குருதியை நாங்கள் ஒருவருக்கு தானமாக வழங்குவதன் மூலம் இன்னொரு உயிரை காப்பாற்ற முடியும். குருதி கொடையாளர்களிடம் சேகரிக்கும் குருதியானது நோயாளிகளுக்கு வழங்கப்படும் பொழுது அது பாதுகாப்பானது என்பதை இரத்த வங்கி எவ்வாறு உறுதி செய்கின்றது என்பது பற்றி கூற முடியுமா?
சாதாரணமாக இரத்த வங்கி ஒரு குருதி கொடையாளரிடமிருந்து குருதியை சேகரிப்பதிலிருந்து அதற்குரிய பாதுகாப்பு நட நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. சாதாரணமாக நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், குருதி வழங்குனர்களுக்கு நாங்கள் ஒரு வினா கொத்துக்களை, வினாக்கள் அடங்கிய அவர்களுடைய சுகாதார நிலைமை சம்பந்தமான வினாக்களை கொடுத்து அதற்கு பதிலளிக்க சொல்லி மேலதிகமாக ஒரு வைத்தியர் ஒருவர் மூலமாக அந்த குருதி கொடையாளர் பல பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு, உடல் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு அவர் எந்த விதமான தொடர்ச்சியான அல்லது எந்த விதமான தீவிரமான நோய் நிலைமைகளுக்கும் உட்படாதவர் அல்லது பாலியல் சம்பந்தமான நோய் தொற்றுக்கள் ஏற்படக்கூடிய பழக்க வழக்கங்கள் அல்லாதவர் என்பதை மிகவும் தெளிவாக உறுதி செய்த பின்னரே நாங்கள் இரத்தத்தை சேகரிக்கிறோம். அது மட்டுமல்லாது அந்த வைத்தியர்கள் அனைவரும் இதற்காக பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். இன்னும் நாங்கள் இரத்தம் சேகரிக்கும் போது பயிற்றுவிக்கப்பட்ட தாதிமார்களை பயன்படுத்தி எந்த விதமான தொற்றுக்களும் இன்றி அந்த இரத்தத்தை சேகரிக்கிறோம். அதன் பிறகு நாங்கள் குருதியை இரத்த வங்கிக்கு கொண்டு வந்ததன் பின்னர் சில நோய்களுக்கு, அதாவது H I V, hepati hepatitis B, C and malaria, syphilis எனப்படும் சில நோய்களுக்குரிய ஸ்க்ரீனிங் டெஸ்ட், அந்த நோய்களுக்கான பரிசோதனைகள் அனைத்தும் மிகவும் துல்லியமானது. இரத்த வங்கிக்காக என்று வடிவமைக்கப்பட்ட மிகவும் துல்லியமான பரிசோதனைகளின் மூலமாக அந்த சேகரிக்கப்பட்ட இரத்தங்கள் அனைத்தும் எந்த விதமான நோய் தொற்றிற்கும் உட்படாதது என்பதை உறுதி செய்த பின்னரே நாங்கள் ஒரு நோயாளிக்கு அந்த இரத்தத்தை வழங்குகின்றோம். ஆகவே பல படிமுறைகளிற்கூடாக இந்த இரத்தம் பாதுகாப்பானது என்பதை உறுதி செய்த பின்னரே இரத்த வங்கி அந்த இரத்தத்தை நோயாளருக்கு வழங்குவதற்காக அனுமதிக்கிறது.
ஆம், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் இரத்த வங்கியானது பல்வேறுபட்ட பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டே இரத்தத்தினை நோயாளர்களுக்கு வழங்குகின்றது. இனி நோயாளர்களின் பகுதி பற்றி ஆராய்வோம். எத்தகைய நோயாளர்களுக்கு அடிக்கடி குருதி தேவைப்படுகின்றது மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் குருதி தேவைப்பாடு என்ன என்பது பற்றி கூற முடியுமா?
எமது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு மாத காலத்துக்கு தேவையான குருதியின் அளவு சாதாரணமாக ஆயிரம் யூனிட், அதாவது வந்து ஆயிரம் பேரிடமிருந்து நாங்கள் இரத்தத்தை சேகரிக்க வேண்டியிருக்கிறது ஒரு மாதத்திற்கு நாங்கள் குருதி வழங்குவதற்கு முழு மாவட்டத்திற்கும். ஆனால் அந்தளவு எங்களுக்கு குருதி வழங்குவதற்கான குருதி வழங்குனர்களுடைய எண்ணிக்கை இல்லை. ஆகவே நாங்கள் பிற மாவட்டங்களிலிருந்தும் அந்த இரத்தத்தை எடுத்துக்கொள்கின்றோம். அது தவிர இந்த இரத்தமானது மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில தொடர்ச்சியாக இரத்தத்தை பெறுகின்ற நோயாளர்களுக்கும், அதாவது தலசீமியா, இரத்த சம்பந்தமான புற்றுநோய்கள் உள்ளவர்கள், இன்னும் சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் என்ற அந்த அந்த அது அது அதே போன்ற தொடர்ச்சியாக இரத்தங்களை பெறுகின்ற சில நோயாளர்களுக்கும், விபத்துகளுக்கு உட்பட்டவர்கள், இந்த காலத்தில் விபத்துக்கள் மிகவும் அதிகமாக உள்ளது, விபத்துக்களுக்கு உட்பட்டவர்கள், பிரசவித்த இரத்தப்பெருக்குள்ள தாய்மார்கள், இவர்களுக்காக இரத்தம் மிகுந்த அளவில் தேவைப்படுகின்றது. ஆகவே மட்டக்களப்பு வைத்தியசாலையை பொறுத்தவரை நாங்கள் தனியான சிறப்பான புற்றுநோய்க்குரிய அலகுகளை வைத்திருக்கிறோம். ஆகவே வெளி மாவட்டங்களில் இருந்தும் எங்களுக்கு நிரு அதிகமான நோயாளர்கள் வந்து தங்கி சிகிச்சை பெறுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு மிக அதிக அளவில் குருதி தேவைப்படுகிறது. அதை விட அண்மையில் நாங்கள் ஆரையம்பதியில் தலசீமியா யூனிட் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம். அங்கே பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள தலசீமியா நோயாளர்கள் சென்று குருதியை பெற்று வருகிறார்கள். ஆகவே பொதுவாக அது தவிர சிறப்பான சிறுநீரக அலகும் எமது மட்டக்களப்பு வைத்தியசாலையில் செயற்பட்டு வருகிறது. ஆகவே பொதுவாக எமது வைத்தியசாலையில் இரத்தத்திற்கான தேவை மிக அதிகளவாகவே உள்ளது.
நன்றி. இந்நிகழ்வு மூலமாக மட்டக்களப்பு வாழ் குருதி கொடையாளர்களுக்கும் மற்றும் மட்டக்களப்பு பொதுமக்களுக்கும் தாங்கள் கூற விரும்பும் ஒரு செய்தி என்ன?
முதலாவதாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் குருதி எமது இரத்த வங்கிக்கு குருதி வழங்குகின்ற அனைத்து குருதி கொடையாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னைய காலங்களோடு ஒப்பிடுகையில் இப்பொழுது குருதி வழங்குவதற்கான விழிப்புணர்வு அதிகரித்து வந்தாலும் எமது தேவைக்கு ஏற்ற அளவுக்கு எங்க எங்களிடம் குருதி வழங்குபவர்கள் இல்லை. ஆகவே நாங்கள் கடந்த சில காலங்களாக அவதானித்து வந்த ஒரு விடயம், குருதி வழங்குவதற்கான குருதி மொபைல்ஸ், பிளட் கம்பைன்ஸ், அதாவது வந்து குருதி வழங்குவதற்கான இரத்த தான முகாமை ஏற்பாடு செய்கின்ற அந்த இடத்தில் நாங்கள் குருதியை சேகரிக்கிறோமே தவிர எமது வைத்தியசாலைக்கு வருகை தந்து இரத்தத்தை வழங்குபவர்கள் பொதுவாக இல்லை என்றே கூறலாம். மிகவும் மிக குறைவு என்ற காரணத்தினால் நாங்கள் வருடத்தில் பண்டிகை காலங்களில் பொதுவாக, இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் பொதுவாக நாங்கள் பார்க்கின்ற ஒன்று, நாங்கள் பண்டிகை காலத்தில் டிசம்பர், கிறிஸ்மஸ் மற்றும் சித்திரை புத்தாண்டு காலங்களில் இரத்தத்துக்கான தேவை மிக அதிகமாக இருக்கும். ஆனால் இரத்தம் மிகவும் குறைந்தளவாக இருக்கும். ஏனென்றால் இரத்த தான முகாம் ஏற்பாட்டாளர்கள் ஏற்பாடு செய்ய மாட்டார்கள். எங்களுக்கு வருகை தந்து இரத்தம் வழங்குவதற்கும் ஒருவரும் இல்லை. ஆகவே நான் இந்நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கொள்வது ஒன்று, இரத்த கொடையாளர்கள் அனைவரும் இரத்த தான முகாம்களுக்கு சென்று குருதி வழங்குவது மட்டும் இல்லாமல் எமது இரத்த வங்கியில் குருதி வழங்குவதற்கான சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. எந்த நேரமும் காலை எட்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், மாலை ஐந்து மணி வரைக்கும் நீங்கள் வந்து குருதியை வழங்கலாம். ஆகவே ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து பொதுவாக இந்த பண்டிகை காலங்களில் குருதியை வழங்குவது மிகவும் உதவியுடையதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் நாங்கள் அண்மை காலங்களாக இரத்த தானம் செய்வதற்குரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பாடசாலை மாணவர்களுக்கு இடையிலும் பல ஸ்போர்ட்ஸ் கிளப், பல சமுதாய அமைப்புகளுக்கு இடையிலும் விழிப்புணர்வு ப்ரோக்ராம்ஸ் செய்து வருகின்றோம். தொடர்ச்சியாக குருதி வழங்கும் எமது கொடையாளர்கள் பொதுவாக அறிந்த விடயம் ஒன்று தெரியாதவர்களுக்காகவும், அதாவது வந்து ஒரு தடவை நீங்கள் குருதி வழங்கும் பொழுது அந்த குருதி நாங்கள் பல கூறுகளாக பிரித்து ஒரு குருதி பேக்கெட், ஒரு குருதி அலகை நாங்கள் நான்கு கூறுகளாக பிரிந்து நான்கு நோயாளர்களுக்கு கொடுக்கின்றோம். ஆகவே நீங்கள் ஒரு தடவை குருதி வழங்குவதன் மூலம் நாலு நோயாளிகளுக்கு அல்லது நாலு உயிர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்பதால் நீங்கள் அது தவிர குருதியில் உள்ள கூறுகளை தனிப்பட்ட முறையில் பிரித்து, அதாவது ஏஃபரெசிஸ் என்ற முறையில் குருதி சிறுதட்டுக்களை மட்டும் நாங்கள் சேகரிக்கின்ற முறை நீண்ட காலமாக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் உள்ளது. அது பல பேருக்கு தெரியாது. ஆகவே அந்த முறையில் நீங்கள் குருதியை குருதி சிறுதட்டுக்களை வழங்குவதன் மூலம் உங்களிடமிருந்து எந்த ஒரு சிவப்பு குருதி கலங்களும் எடுக்கப்பட மாட்டாது. தனியே குருதி சிறுதட்டுக்கள் மட்டுமே நாங்கள் சேகரிப்போம். அது எந்த விதமான பாதிப்பும் இல்லாத ஒரு முறை. அது மட்டும் இல்லாமல் அந்த முறை மூலமாக சேகரிக்கப்படுகின்ற குருதி சிறுதட்டுக்கள் மிகுந்த அளவில் குருதி புற்றுநோயாளர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நமது மாவட்டத்தில் இருக்கின்ற குருதி புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகி வருகிறது. ஆகவே உங்களுடைய அந்த ஏஃபரசிஸ் முறை மூலமாக குருதி சிறுதட்டுக்களை வழங்குகின்ற முறை மூலமாக நீங்கள் சமுதாயத்துக்கு உதவி செய்தவர்கள் ஆவீர்கள்.
நமது சமூகத்தில் பொதுவாக ஒரு கருத்து நிலவுகின்றது. குருதி கொடையாளர்கள் காலப்போக்கில் அவர்களின் உடற்பருமன் அதிகரிப்பதாகவும் அவர்களுக்கு உயர்குருதி அமுக்கம் போன்ற நோய்கள் ஏற்படுவதாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூகத்தில் நிலவுகின்றது. இது பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா வைத்தியர் அவர்களே?
உண்மையில் இரத்தம் வழங்குவதால் உடற்பருமன் அதிப அதிகரிப்பதில்லை. சாதாரணமான மக்கள் இரத்தம் நாங்கள் வழங்கிவிட்டோம் என்பதற்கு பிறகு விச விசேஷமாக அவர்கள் உணவுகளை மே எடுப்பார்கள், உணவுகளை உள்ளெடுப்பார்கள். அந்த உணவு உள்ளெடுக்கின்ற அளவின் அளவு கூடுவதாலும் அதனுடைய அடிக்கடி உணவை உட்கொள்வதாலும் உடற்பருமன் அதிகரிக்கலாமே தவிர குருதி வழங்குவதால் உட உடல் பருமன் அதிகரிக்காது. அது மட்டும் இல்லாமல் இரத்த அழுத்தமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இரத்த அழுத்தம் உண்மையில் கட்டுப்பாட்டில் இருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் தான் குருதி வழங்குவதால் இருக்கிறது.
ஆம், உதிரம் கொடுப்போம் உயிரை காப்போம் என்கின்ற இரத்த வங்கியின் மகுட வாக்கியத்துடன் இன்று பயனுள்ள தகவல்களை வழங்கிய மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் இரத்த மாற்று வைத்திய நிபுணர் டாக்டர் நிஷாந்தினி டிஷாந்தன் அவர்களுக்கு எங்களின் நிகழ்ச்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
நன்றி.